குற்றம் நடந்தது என்ன?
கொஹுவல பகுதியில் வீடொன்றில் தனியாக வசித்து வந்த பெண் ஒருவரை மர்மமான முறையில் படுகொலை செய்து சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தெஹிவளை களுபோவில வீதியில் வசித்து வந்த 64 வயதுடைய சட்டத்தரணி ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சட்டத்தரணி குறித்த வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளதாகவும் அவரது சகோதரர் கனடாவில் வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த இருவரும் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி இறுதியாக தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டிருந்தமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து கனடாவை சேர்ந்த சகோதரரின் நண்பரான மிரிஹானவில் வசிக்கும் ஒருவர் நேற்றைய தினம் கொஹுவல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன்படி கொஹுவல போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த வீட்டிற்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் கதவு பகுதியளவில் திறந்திருந்ததாகவும் வீட்டினுள் காணப்பட்ட பொருட்கள் காணாமல் போயிருந்த நிலையில் அறை ஒன்றில் இருந்து சட்டத்தரணியின் சடலம் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பதில் நீதவான் ரத்னகமகே முதற்கட்ட நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டதுடன் சடலத்தை களுபோவில போதனா வைத்தியசாலையில் வைத்து சட்ட வைத்திய அதிகாரியினால் பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் கொஹுவல போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என கூறி 1 கோடி ரூபாவை லஞ்சமாக பெற முயன்ற நால்வரும் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என கூறி 1 கோடி ரூபாவை லஞ்சமாக பெற முற்பட்ட 4 பேர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் பிரவேசித்த சந்தேக நபர்கள் தம்மை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் என கூறி அங்கு பணியாற்றிய இந்திய பிரஜையின் கடவுச்சீட்டு மற்றும் வீட்டில் இருந்த பணம் உள்ளிட்டவற்றையும் எடுத்துச் சென்றுள்ளனர். பின்னர் கடவுச்சீட்டை மீள வழங்க சந்தேக நபர்கள் 4 கோடி ரூபாவை கையூட்டலாக கோரிய நிலையில் பின்னர் அதனை 1 கோடி ரூபாவாக குறைத்துள்ளனர். அந்த தொகையினை பெற்றுக்கொள்ள முற்பட்ட போதே லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்களில் பெண் ஒருவரும் அடங்குவதாக அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 14 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய 25 வயது குடும்பஸ்தர் ஒருவரை காத்தான்குடி போலீசார் கைது செய்துள்ளனர். காத்தான்குடி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கருபலா கிராமத்தில் புர்கான் பள்ளிவாசலுக்கு அருகில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அயல் வீட்டில் வசித்து வரும் தூரத்து உறவினரான மேற்படி சிறுமியை தனது வீட்டிற்கு அழைத்து பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளதாக அவரது குடும்பத்தினர் காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். 25 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான குறித்த சந்தேக நபரின் மனைவி வெளிநாட்டில் வசித்து வருகிறார். கைதான சந்தேக நபர் பல்வேறு குற்றச்சாட்டுகளில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு போலீசாரால் தேடப்பட்டு வந்த நிலையிலேயே கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபரின் உடலில் காயங்கள் காணப்படுவதால் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிறைச்சாலை காவலர்களின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வருகிறார். காணொலி மூலம் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற நீதிபதி மற்றும் மட்டக்களப்பு பதில் நீதிபதி முன்னிலையில் காண்பித்த போது 14 நாட்களுக்கு சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். பாதிப்புக்குள்ளான சிறுமி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நபர் ஒருவரை கடத்தியதாக சந்தேகிக்கப்படும் வேன் ஒன்றையும் அது தொடர்பான சந்தேக நபர்களையும் கைது செய்வதற்கு பொதுமக்களின் உதவியை போலீசார் கோரியுள்ளனர். போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் திகதி குளியாப்பட்டிய ஷொருகம பிரதேசத்தில் வைத்து கடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அப்பகுதியில் வசிக்கும் 31 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி NWPK 0125 என்ற சில்வர் நிற மினி வேன் ஒன்றின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள போலீஸ் ஊடக பிரிவு அந்த வாகனத்தை கண்டால் உடனடியாக அறிவிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறது. இதற்காக 2 தொலைபேசி இலக்கங்களையும் போலீசார் அறிவித்துள்ளனர்.